அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும் பொழுது தமிழக அரசியல் வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ள நடைபெறக்கூடிய ஆலோசனைகள் பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். விஜய் மீட்டிங் பிளானை வந்து கேன்சல் செய்த காங்கிரஸ் புள்ளிகள் காரணமா பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் வாயிலாக அப்படின்னு கூட சொல்லலாங்க. தற்போது பார்க்கும்பொழுது இந்த தேர்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில நடைபெறக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுது. ஏன்னா நான்கு முனை போட்டியோடு நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் தேர்தல் களமானது பல்வேறு சுவாரஸ்யங்கள் சுவாரஸ்யங்களையும் பரபரப்பான தகவல்களையும் அடுத்தடுத்து, அதாவது சிறிது சிறிது காலங்கள்லேயே வந்து வெளிவந்து மக்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரபரப்பான ஒரு சூழல்லையே வந்து நம்மளை வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது நிலவி இருக்கக்கூடிய அரசியல் வட்டாரத்தில் லீக்கான ஒரு விஷயத்தால மோப்பம் பிடிச்சிருக்காங்க உளவுத்துறை அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தன்னுடைய மீட்டிங் பிளானையே வந்து கேன்சல் செய்திருக்காரு. அது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸ் தொடர்ந்து நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசியல்ல வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ள நடைபெறும் ஆலோசனைகள் தற்போது பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறதுங்க. குறிப்பா நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் தவெக கூட்டணி தொடர்பான தகவல்கள் அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முக்கிய நிர்வாகிகள் விரைவில் டெல்லி சென்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாக கூறப்பட்டது. இந்த சந்திப்புல தமிழ்நாட்டின் தற்போதைய அரசியல் சூழல், திமுக தலைமையிலான கூட்டணியில காங்கிரசின் நிலை, வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வியூகம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விவகாரங்கள் பேசப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக திமுக கூட்டணியில தொடரலாமா அல்லது மாற்று கூட்டணிகளை பரிசீலிக்கலாமா அப்படின்ற கேள்வி காங்கிரஸ் கட்சிக்குள்ள தீவிரமா விவாதிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுதுங்க. இதற்கிடையில திமுக கூட்டணி வேண்டாம், நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு டெல்லி தலைமையிடம் சில தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. திமுகவுடன் நீண்ட காலமாக கூட்டணியில இருந்தாலும் அந்த கூட்டணியில காங்கிரசுக்கு போதிய அரசியல் பலன் கிடைக்கவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ள தொடர்ந்து இருந்து வந்துட்டு இருக்கு. அதனாலேயே புதிய அரசியல் வாய்ப்புகளை தேடி காங்கிரஸ் மேலிடம் கவனம் செலுத்தி வருவதாகவே சொல்லப்படுது.
இந்த பின்னணியில தான் தென்னிந்திய அரசியல்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சி இடையே ஒரு முக்கிய கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை தொடங்கலாம் அப்படின்ற தகவல் அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இந்த கூட்டணி தமிழகத்தை மட்டும் இல்லாம கேரளா மற்றும் புதுச்சேரி அரசியல்லையும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு தமிழகத்துல மட்டுமல்லாம கேரளா மற்றும் புதுச்சேரியிலையும் பெரிய ரசிகர் வட்டம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக விஜய் தனது அரசியல் செயல்பாடுகளை தமிழக எல்லைக்குள் மட்டும் கட்டுப்படுத்தாமல் புதுச்சேரி மற்றும் கேரளா அரசியலையும் கருத்துல கொண்டு செயல்பட்டு வருவதாக கூறப்படுது. இதன் ஒரு பகுதியாகவே இந்த மூன்று மாநிலங்களையும் இணைக்கும் வகையில் ஒரு பெரிய அரசியல் திட்டம் தயாராகி வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. அதனால தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கூட்டணி தமிழகம், புதுச்சேரி, கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களை இலக்காக கொண்டு வியூகம் வகுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற கருத்து அரசியல் வட்டாரங்கள்ல நிலவுது. கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல ஏற்கனவே ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கேரளாவில் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றவும் புதுச்சேரியில அரசியல் செல்வாக்கு அதிகரிக்கவும் முயற்சி செய்து வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அரசியல்ல புதிதாக களமிறங்கியிருக்கக்கூடிய நடிகர் விஜய்க்கு காங்கிரஸ் போன்ற முக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைப்பது ஒரு முக்கிய வாய்ப்பாக அமையலாம் என்ற பார்வையும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் சமீபத்துல சென்னைக்கு வந்தார். அவர் நடிகர் விஜயை ரகசியமா சந்தித்து பேச திட்டமிட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனா அவரது வருகை குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கும் மத்திய மற்றும் மாநில உளவுத்துறை போலீசாருக்கும் தகவல் கசிந்ததால நேரடியாக இருவரும் சந்திக்கக்கூடிய திட்டம் கடைசி நேரத்துல திடீரென தவிர்க்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதையடுத்து திட்டமிட்டிருந்த பட்டினப்பாக்கம் நட்சத்திர ஹோட்டல்ல தங்காம சென்னை அண்ணா சாலை அருகே இருக்கக்கூடிய வேறு ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல வேணுகோபால் தங்கியதாக தகவல் தெரிவிக்கின்றன. வேணுகோபால் வருகை குறித்து அறிந்த தமிழக காங்கிரஸ் எம்பி எம்எல்ஏக்கள் அவரை வரவேற்க விமான நிலையம் சென்றதாகவும், ஆனா அவர்களை பார்த்த வேணுகோபால் தன்னை சந்திக்க யாரும் ஹோட்டலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு கூறி சென்றதாகவும் சொல்லப்படுது. இதன் மூலமாக இந்த வருகை மிகுந்த ரகசியத்துடன் நடத்தப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கருதுறாங்க. அன்று இரவு சென்னையில தங்கிய வேணுகோபால் தமிழக வெற்றி கழகத்துடனான கூட்டணி குறித்து பலரை ஆலோசித்து சந்தித்து ஆலோசனை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் கோவை சென்று அங்கிருந்து ஊட்டிக்கு பயணம் செய்து சில முக்கிய நபர்களை சந்தித்ததாகவும் கூறப்படுது. இந்த சந்திப்புகள் வரவிருக்கும் தேர்தலை முன்னிட்டு நடைபெறும் பெரிய அரசியல் நகர்வுகளின் தொடக்கமாக இருக்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பு தற்போது அரசியல் வட்டாரங்கள்ல அதிகரிக்கவும் செய்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் விவகாரங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நாளுக்கு நாள் அதிகரித்து வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான பரபரப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தமிழக அரசியல் சதுரங்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான காய் நகர்த்தல்கள் தற்போதைய உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில தேர்தல்களில் தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தற்போதைய சூழல் மிகவும் சவாலான ஒன்றாகவே மாறியிருக்கிறது. ஒருபுறம் திமுகவின் பலம், மறுபுறம் பாஜகவின் மறைமுக அழுத்தம் அப்படின்னு நெருக்கடிகளுக்கு நடுவே நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் எடப்பாடியை தனது அரசியல் வியூகத்தை மாற்றி அமைக்க தூண்டியிருப்பதாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலி கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதும் உட்கட்சி எதிர்ப்புகளை சமாளிப்பதும் ஆகும். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் எடப்பாடியை வீழ்த்துவதையே தங்களது முதன்மை நோக்கமாக கொண்டு காய்களை நகர்த்தி வந்துட்டுருக்காங்க. இந்த சூழல்ல விஜயுடன் கூட்டணி அமைத்தா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் என்பது போல இந்த அரசியல் எதிரிகளை தேர்தல் களத்துல ஓரங்கட்டுவதுடன் அதிமுகவின் வாக்கு வங்கியை பாதுகாக்கவும் முடியும் என அவர் கணக்கு போடுவதாக கூறப்படுது. பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் மீண்டும் சிறுபான்மையினர் மற்றும் நடுநிலை வாக்காளர்களின் அதிருப்தியை சம்பாதிக்க நேரிடும் அப்படிங்கிறத இபிஎஸ் நன்கு உணர்ந்திருக்காரு. சமீபத்திய செய்திகளின்படி பாஜகவின் பியூஷ் கோயல் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் எடப்பாடி பழனிசாமி தவெகவின் பக்கம் ஒரு கண் வைத்தும் இருக்கிறார். பாஜகவின் அழுத்தத்துல இருந்து தப்பித்து ஒரு மதசார்பற்ற பிம்பத்தை மீட்டெடுக்க விஜயுடன் கைகோர்ப்பதே சரியான முடிவாக இருக்கும் என்பது அரசியல் நோக்கர்களின் கருத்தாகவே இருக்கிறது. அதிமுக போன்ற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு துணை முதல்வர் பதவி என்பது சற்று பின்னடைவாக தெரிந்தாலும் தற்போதைய இக்கட்டான நிலையில அது ஒரு தற்காப்பு வியூகமாக பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூன்றாவது இடத்தை பிடித்து பலத்தை இழப்பதை விட விஜயுடன் இணைந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். இதன் மூலமா திமுகவின் வெற்றி வாய்ப்பை தடுப்பதுடன் அரசு நிர்வாகத்துல மீண்டும் ஒரு பங்கை பெறவும் வாய்ப்பு ஏற்படும். விஜயின் தவெக தற்போது இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் மத்தியில பெரும் ஆதரவை பெற்று வருகிறது. ஆனா அவர்களுக்கு தேவையான அடிமட்ட கட்டமைப்பு அதிமுகவிடம் பலமாகவே இருக்கிறது. இந்த இரண்டு சக்திகளும் இணைந்தா அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய சவாலாகவே அமையும்.
எடப்பாடி பழனிசாமி மாற்றி யோசிக்கிறதன் பின்னணியில தனது பொதுச் செயலாளர் பதவியை உறுதிப்படுத்துவதும் கட்சியின் எதிர்காலத்தை காப்பாற்றுவதும் மட்டுமே பிரதான இலக்குகளாகவே இருக்கு. இருந்தாலும் தவெக சார்பில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்ற நிபந்தனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிப்பாரா அல்லது தொகுதி பங்கீட்டுல விட்டு கொடுத்து தனது செல்வாக்கை நிலைநாட்டுவாரா என்பது பொங்கல் பண்டிகைக்கு பின் தெளிவாகும். பாஜகவை நம்பியிருப்பதை விட புதிய அரசியல் சக்தியுடன் கைகோர்ப்பதே அதிமுகவின் ஐம்பது ஆண்டுகால வரலாற்றை தொடர செய்யும் என்று எடப்பாடி பழனிசாமி தீவிரமாய் யோசித்து வருவதாக தற்போது ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.